Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் பச்சை சுண்டைக்காயில் நல்லா சூப்பரான மணக்க மணக்க நல்லா சுவையான karakulambu எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட கசப்பே தெரியாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காயில் குழம்பு வச்சிங்க அப்படின்னா நீங்களே அடிக்கடி செய்வீங்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக சாதம் வச்சு இந்த குழம்பு நல்லா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நல்லா ஒரு கப் அளவுக்கு பச்சை சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி இடிக்கிற கல் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி இடித்து விட்டுக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டைக்காய் எடுத்து இப்படி இடித்து விட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவி இந்த சுண்டைக்காயை எடுத்துருங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதில் இருக்க விதையெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துடும். அப்போ கசப்பு வந்து நல்லாவே குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இன்னொரு தடவை அதே மாதிரி கழுவிக்கோங்க. இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் எல்லாமே நல்லா உடஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு இடித்து எடுத்தாலே போதும். ரெண்டாவது தடவை கழுவும் போது இந்த மாதிரி சுண்டைக்காயை இப்படி தனித்தனியாக தண்ணியிலேருந்து எடுத்துருங்க. இப்போ சுண்டைக்காயை நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு. ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப கலர் மாறணுன்ற அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்தாலே போதும், இது சட்டுன்னு வதங்கிரும். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இந்த வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறனால குழம்பு வைக்கும்போது நம்ம கடைசியாக சேர்த்தாலே போதும். அதே மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுத்துருக்கனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதே பாத்திரத்துலேயே குழம்பு வச்சுக்கலாங்க. இதில் இன்னும் இன்னும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த karakulambu செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னா நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டையும் சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு பூண்டு சின்ன வெங்காயமும் அதிகமாக சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இதில் ஒரு இருபது சின்ன வெங்காயம் கிட்ட சேர்த்துக்கலாம். எண்ணெயில் ஒரு பாதி அளவுக்கு வெந்த வெங் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கூடவே ஒரே ஒரு தக்காளியை மட்டும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை நறுக்கி சேர்க்காம அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துடலாம்.
நம்ம சாதாரணமாக காரக்குழம்பு செய்கிற அதே மெத்தட் தாங்க. ஆனால் சுண்டைக்காயை மட்டும் இந்த மாதிரி இடிச்சிட்டு நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்புல சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். யாருமே பிடிக்கலைன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். தக்காளியை சேர்த்துட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. மசாலாவுடைய பச்சை வாசனை போகட்டும், தக்காளியுடைய பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம வந்து புளியை வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா? புளியை ஊற வச்சுருக்கிறத நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சி விட்டு அந்த புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்னும் இதில் மல்லித்தூள் சேர்க்கலைங்க, மல்லித்தூளை கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். புளி தண்ணியை நல்லா கரைச்சி விட்டு இதில் சேர்த்துருங்க. நல்லா ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி விட்டு இதில் ஊற்றிருக்கோம். இப்போது இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயும் சேர்த்துடலாம். சுண்டைக்காயை சேர்த்துட்டு புளி தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். புளி தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளார ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்த்துருக்கோம். இப்போ மல்லித்தூள் சேர்த்துடலாம். மல்லித்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காயும் சோம்பும் ஒரு தடவை நல்லா அரைச்சி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது சேர்த்துடலாம். இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காயில் நீங்கள் ஒரு தடவை குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா நீங்களே அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கூட எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கால்சியம் சத்து அதிகம் இருக்கக்கூடியது. அதே மாதிரி வயிற்றில் பூச்சி இருந்தால் கூட அதை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கொதித்ததும் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு ஒரு கொதி வந்ததும் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க.
இந்த பச்சை சுண்டைக்காயில் விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அட்லீஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காயை பயன்படுத்தி நம்ம குழம்போ அல்லது துவையலோ வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. நல்லா சூடாக சாதம் வச்சு அதில் நல்லா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.